அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. நாள்பட்ட கெட்ட மாந்திரீக கோளாறுகளால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையா? ஒரு அற்புதமான ஆலய தரிசனம் சொல்ல போகிறேன். அந்த ஆலயத்துக்கு நான் சொல்கிற நாளில் நான் சொல்கிற மாதிரி போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் போதும், கெட்ட மாந்திரீக வேலைகள் உங்கள் குடும்பத்தை விட்டு ஓடும். ஒரு அற்புதமான தகவல். அது என்ன ஆலயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல் அன்பானவர்களே. மாந்திரிக கலை மிக புனிதமானதுங்க. ஒரு சிலர் இதை தீய காரியத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் மாந்திரிக கலையை சரியாக பயன்படுத்தினால் நாம் வாழ்க்கையில் பல அற்புதங்களை சாதிக்கலாம். இந்த அற்புதமான மாந்திரிக கலையை உரு மாந்திரிக வித்தை எனும் பெயரில் இருபத்தி ஒரு நாளில் மிக எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளும் பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை போல அன்னை வராகி தேவியின் மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்படுகின்றது. தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நாள்பட்ட கெட்ட மாந்திரிக கோளாறுகளால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உதாரணத்துக்கு ஏவல் பிரச்சனை, பில்லி சூனிய பிரச்சனை, அதே போல் தீய செய்வினை கோளாறுகள், இதனால் தொடர் விபத்துக்கள், தொடர் விரயங்கள், இப்படி பல துன்பங்கள் பல கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு போகணும். விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு அமாவாசை நாளில் சென்று சுவாமி தரிசனம் பண்ணணும். அப்படி போகும்போது நீங்கள் வீட்டில் இருந்தே, அதாவது உங்கள் இடத்துல இருந்தே, உங்கள் ஊரில் இருந்தே எலுமிச்சம்பழம் ஒரு மூன்று எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போகணும். கோவிலுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுருங்க முந்தைய நாளே. இரவு முழுவதும் அந்த எலுமிச்சம்பழம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் கோயிலுக்கு கிளம்பும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் அமாவாசை நாளில் நீங்கள் அந்த மேல்மலையனூர் அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கேயே நீங்கள் கொடுத்துட்டு வந்துடணும். இதை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட சக்தியும் அன்னையின் அருளால் நீங்கிவிடும். ரொம்ப எளிமையான சூட்சமம். அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு அமாவாசை நாளில் போய் சாமி தரிசனம் பண்ணணும். வீட்டிலேருந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு வந்துடணும். நீங்கள் கோவிலே கொடுத்தாலும் சரி, அங்கே வேறு எங்கேயாச்சும் வச்சுட்டு வந்துட்டாலும் சரி, மூணு எலுமிச்சம்பழத்தை அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த நாள்லேருந்தே உங்கள் மனநிலையிலையும் குடும்ப நிலையிலையும் நிறைய மாற்றங்கள் வரும். அற்புதமான ஆலயம், அற்புதமான மாந்திரீக சூட்சம் இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர வாக்கு முறையில் பார்த்து அதரண வேத பரிகாரம் செய்து கொள்ள விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.